திருவண்ணாமலையில் விஜய் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் நடந்தன. தமிழக வெற்றிக்கழக நிர்வாகியான ஆனந்த் விஜயின் வெறித்தனமான ரசிகர். நண்பர்கள் அவரை செல்லமாக ஒன் சைடு ஆனந்த்னு கூப்பிடுவாங்க. அன்றைய தினம் கட்சி கொடியேற்றும் நிகழ்ச்சியில் யாரோ விஜய் படத்தை கிழித்திருப்பதை பார்த்த ஆனந்துக்கு பத்திக்கிச்சு. கோவத்துல கண்ணு மண்ணு தெரியாம கொடி கம்பத்துல இருந்த கட்சி கொடியையே உடைச்சு எரிஞ்சிட்டாரு. அவர் செஞ்ச இந்த வேலை பெரும் சர்ச்சையாகி போச்சு. கட்சி மேலிடம் வரைக்கும் நியூஸ் போயிடுச்சு. பக்திங்கிற பேர்ல இப்படி ஓவர் பில்டப் கொடுத்தா அவ்வளவுதான்னு ஆனந்த் மூலமா மத்தவங்களுக்கு ஒரு பாடம் கிடைச்சது.
இது ஒரு பிரைம் இந்தியா தொலைக்காட்சி தயாரிப்பு. மேலும் சுவாரஸ்யமான செய்திகளை காண உடனே நம்ம பிரைம் இந்தியா யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.